சிவகார்த்திகேயன் ரெண்டாயிரத்தி இருபது ஐம்பதுல வந்து சிஎம்மா வந்து மென்ஷன் பண்ணிருக்கீங்க அந்த கோவத்திலயா இப்ப வந்து சிவகார்த்திகேயன் வந்து ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு எதுக்கு தேவையில்லாம வந்து அவர் கோத்து விட்டுறீங்க அதாவது சரி ஓகே விஷ்ணு விஷால் ப்ரோ வந்து ஏன் வர முடியல அப்படின்னா முப்பதாம் தேதி தான் நாங்கள் ரிலீஸ் பிளான் பண்ணியிருந்தோம் ஸோ அதை பொறுத்து அவர் முன்னாடி ஸ்கெடியூல்லாம் போட்டு அவர் வேற ஷூட்டிங்கு போயிட்டார் அப்புறம் நாங்க தளபதி படம் தள்ளினதுனால நம்ம ஃபோர்டீன் பொங்கல் வரலாம் அப் அப்புறம் டுவெண்ட்டி த்ரீ அப்படிலாம் பிளான் பண்ணதுனால இப்போ ஒரு ஊரில் இல்லைன்றதுனால அவர் வர முடியல அதுதான் ஒன்று ரெண்டாவது கேள்வி என்னது சிவகார் அந்த கோபத்தில் இல்லை இல்லைல்ல அதெல்லாம் இல்லை அது ஒரு கற்பனை அது ஜாலியாக வச்சோம் அதே மாதிரி விஜயகாந்த் ஜெயந்தி விஜய் சேதுபதி ஏன் எதிர்கட்சி தலைவராக நீங்கள் இல்லை சார் ஒரு சிஎம் ஒருத்தர் தான் சார் இருக்க முடியும் அதனால இன்னொருத்தர் எதிர்கட்சி தலைவர்னு சொல்லுங்க சார் ரசிகர்களை காமிச்சீங்க அது மறைமுகமா ரெண்டு நடிகர்னு தெரியுது தாதா ராஜான்னு உண்மையிலேயே மனசுல அந்த ரெண்டு பேர் வந்துதான் பண்றீங்க உங்களுக்கு எந்த ரெண்டு பேர் சார் ஃபீல் ஆਣਾ அது நீங்க யார் நடிச்சிங்களா நான் யாரையும் நினைக்கல சார் உங்களுக்கு யார் ஃபீல் ஆறıklı அவங்க டைரக்டர் சார் சார் இப்போ உங்களோட படங்கள் வந்து டைம் ट्रैवल बेस्ड லே இருக்கு நீங்க சொல்ற நரேஷன்லயே டைம் ट्रैवल இருக்கு ஃபியூச்சரா போட்டு நோக்கி பிரசன்ட் நீங்க எப்படி பாக்குறீங்க சார் ஏன்னா ஃபியூச்சர் தான் நீங்க ஆசைப்படுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆயிருக்கு பிரசன்ட் நீங்க எப்படி பாக்குறீங்க தம்பிராமையா சார் கதை பிரசன்ட் தானே சார் நான் என்ன சொல்றேன்னா உங்களோட கதைகளும் உங்களோட எண்ணங்களும் வந்து ஃபியூச்சரை பேஸ் பண்ணி ஐ மீன் அடியிலையும் ஃபியூச்சர் டைம் ட்ராவல் இதுலயும் டைம் ட்ராவல் அப்படி சொல்றேன் சார் பிரசன்ட் நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு கேட்குறேன் பிரசன்ட் இப்போ நான் இங்கே உட்காந்துருக்கும் போது நைட் என்ன சாப்பிடலாம் அப்படின்னு ஃபியூச்சரை பத்தி தானே சார் யோசிக்கிறேன் அதனால யோசிக்கும் போதே கொஞ்சம் ஃபியூச்சர் ஸ்டேக்காக யோசிக்கிறேன்னு நினைக்கிறேன் ஸோ

இல்ல சார் அது சரியா அது நீங்க கேக்குறது பெரிய டாபிக் சார் அது இல்ல பெரிய டாபிக் சின்ன விஷயம் ஆடியன்ஸ் வந்து அது ரொம்ப அது வந்து கரெக்ட் அப்படின்னு எடுத்துக்குவாங்க இல்ல அப்படியே ட்ரை பண்ணலாமான்னு எடுத்துக்குவாங்க அந்த மாதிரி ஏதாவது இல்ல சார் என்னோட கருத்து வந்து இந்த உலகம் எல்லாருக்கும் சொந்தமானது எல்லாருக்கும் பொதுவானது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பு வெறுப்புகள் இருக்கும் ஒவ்வொருத்தருக்கு அது பிரச்சனைன்னு சொல்லக்கூடாது இப்போ எல்ஜிபிடி அவங்களுக்கு பிரச்சனை ஏன்னா அது பிரச்சனை கிடையாது அதுதான் எங்களோட இயற்கை அவங்களோட கருத்து இருக்கும் சோ எல்லாருக்கும் சொந்தமான உலகத்துல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறது அடுத்த அடுத்தவங்கள கஷ்டப்படுத்தாத வரைக்கும் அவங்களோட சந்தோஷம் அவங்களோட உரிமை அல்ல சார் அது அவங்களோட கால் சரி ஓகே பர்ஸ்ட் பார்ட்ல அதாவது ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்துட்டு நீங்க சினிமா அது கிரேஸ் வந்து கொஞ்சம் இது என்ஜாய் இது பண்ணிருப்பீங்க கிரிட்டிசைஸ் பண்ணிருப்பீங்க இல்லையா நடிகர்கள் மேல ஃபர்ஸ்ட் கதை இல்ல இதுல ஃபர்ஸ்ட் கதையிலிருப்பீங்க

அதுக்கு லவர் அண்ட் கேர்ள் பெஸ்டி பாய் லவர் அண்ட் பாய் பெஸ்டிலாம் இருக்கிற மாதிரி ப்ரொடியூசருக்கு வந்து ஒய்ஃபும் இருக்காங்க அப்புறம் ஒரு ஒய்ஃப் பெஸ்டி கால் பண்ணுற மாதிரி தெரியுது அந்த ஒய்ஃப் பெஸ்டி மாதிரி நெக்ஸ்ட் பாட்டில் ஏதாவது ஒய்ஃப் பெஸ்டின்ற ஒரு டேம் கொண்டு வர மாதிரி ஐடியா இருக்கா இதை நான் யோசிக்கிறேன் சார் பண்ணோம்னா அவரே ஜோடி இல்லைன்னு என்கிட்ட கோபமாக பேசிக்கிட்டு இருக்காரு இதை என்கிட்ட ஐடியாவாக சொல்லி ட்ரை பண்ணலாம் சார் டைரக்ட் சார் ஹலோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல அற்புதம்னு ஒரு தெலுங்கு படம்

ஏத்துக்கிற மாதிரியே கதையை கொண்டு போய் கருத்து இல்ல சார் நான் ஏத்துக்கிறேன் சார் அது அதான் சொன்னேன் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க உங்களோட வெறுப்பு வெறுப்புகள் அவங்களோட உரிமை அத நாம இதுதான் சரி இதுதான் தப்புன்னு சொல்லி இப்போ நீங்க தாடி வச்சிருக்கீங்க தாடி வைக்க கூடாதுன்னு நான் சொன்னா சரியா சார் அது உங்களோட உரிமை இல்ல உங்களோட வெறுப்பு வெறுப்பு இல்ல அது இப்ப அரிக்கும் குளிச்சுட்டு துவைக்கிறதுக்கு துவட்டுறதுக்கு கஷ்டமா இருக்கும் அப்பலாம் சொன்னா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு தானே நீங்க சொல்லுவீங்க அதே மாதிரிதானே அவங்க இப்போ நான் லெஜ் பே இப்ப நான் ஒரு கேன்னு வச்சுக்கங்களேன் நான் கேவா இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன அது பாதிப்பாக போகுது அப்படின்னு தான் நான் நான் கேட்பேன் புரியுதுல உங்களுக்கு ஸோ அவங்களோட உரிமை சார் அது ஒரு குடும்ப குடும்ப அடுத்தடுத்து சங்கிலி தொடர் மாதிரி போனீங்க அது குறையுமே அது எது சார் அது மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சா அடுத்தடுத்து அந்த குடும்பத்தின் சங்கிலி தொடர் வரணும்ல அது குறையுமே இல்லை சார் அதான் நீங்கள் இப்போ கேட்குற கேள்வி வந்து ஒரு பெரிய டிஸ்கஷன் இது நான் ஒரு வார்த்தையில் பதில் சொல்ல முடியாது அது உட்காந்து ஒரு அரை மணி மணிநேரம் ஒரு மணி மணிநேரம் ஒரு டிபேட்டாகவே பேசக்கூடிய ஒரு ஒரு டாபிக் ஸோ குடும்பம் தொட தொட நிறைய பேர் அப்படின்னா ஒரு ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க நான் குழந்தை பேத்துக்கு மாட்டேன் அப்படி முடிவு பண்ணிட்டு வாழ்றாங்க அப்ப கூட குடும்பம் தொட தொடராதே சார் அப்ப என்ன சொல்லுவீங்க அதுதான் அது தப்புன்னு சொல்லலாமே அதுதான் சார் அகைன் அப்போது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பெற்றே தான் ஆகணும் அப்படின்னு ரூல் கிடையாது இல்ல நிறைய பேர் குழந்த பெற்றுக்காமலும் வாழ்கிறாங்கல்ல ரூல் இல்லை உங்கள் அம்மா அப்பாவும் எங்கள் அம்மா அப்பாவை அப்படி தான் கவர்மெண்ட்டு ஃப்ரெண்டேயே எல்லாரும் குழந்தை பெற்றுக்கணும்னு ரூல்லாம் கிடையாது சார் அக்ரிமெண்ட்டை காட்டுங்க சார் இட் சார் இல்லை இல்லை அக்ரிமெட்டெலாம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் என் ஒய்ஃபை நானும் குழந்தை பெற்றுக்கனாக வேணாம்ன்றது நான் தானே சார் அது ரூம் ஓ ஓகே ஓகே அது தான் ரூல் ஹலோ ஓகே சார் இப்போ சினிமால பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒவ்வொரு பணமும் ஓடுறதுங்கறதே ஒரு மிகப்பெரிய விஷயமா இருந்துட்டு இருக்கு கடந்த சில வருடங்களா சர்ச்சைக்குரிய சர்ச்சைக்குரிய கதைகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணும் இப்போ உங்க ஹாட்ஸ்பாட் ஒண்ணுக்கு வந்து ட்ரெய்லர் ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணதாலதான் படத்துக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு கிடைச்சது அதனாலேயே இந்த படத்திலயும் சர்ச்சைக்குரிய மூன்று கதைகளை எடுத்துக்கிட்டு பண்ணீங்களா

ஸோ அதே ஃப்ளேவரில் சர்ச்சைக்குரிய விஷயங்களை பேசலாம் அப்படின்னு நினச்ச பண்ணது தான் ஒன்னோட கம்பேர் பண்ணும்போது அதில் ஒரு ஃபேமிலி டச் ஓரியண்ட்டெட் அப்படி இருந்தது இதில் எல்லாமே வந்து உங்களுக்கு மூணு டாப்பிக்கையுமே ஒரு காண்ட்ராவல்சியாகவே தான் சுற்றி வருது அதுக்கு உண்டான சொல்யூஷனும் கொஞ்சம் முடிக்கும் போது அப்படியே கொஞ்சம் அழுஃபாக முடிச்சிட்டு போகிற மாதிரி இருக்குன்னு சொல்ல வரேன் ஓகே சார் வெளிப்படையாக அதில் ஒரு வெளிப்படை தன்மை இருந்தது ஃபர்ஸ்ட்டில் தெரியலையே எனக்கு கேள்வி எப்படி சொல்றது நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்ன அது அதை சொல்யூஷனாக சொல்ல முடியுமோ அதை சொல்ல ட்ரை பண்ணியிருக்கேன் ஃபர்ஸ்ட் கதையிலையும் சரி செகண்ட் கதையிலையும் சரி கடைசி கதையில் சொல்யூஷன் கிடையாது ஒரு காதலை பற்றி பேசியிருக்கோம் அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஷாக்கிங்கான ஒரு எண்டு கொடுத்துருக்கோம் சொல்லுங்க ப்ரோ கள்ளக்காதல் அதிகமாக ஆதரிக்கிறீங்களோ இன்னும் நீங்க பேசலையே அப்படின்னு பார்த்தேன் லேட்டா பேசினாலும் லேட்டா காதல கள்ளக்காதலுக்கு பயங்கரமா ஒரு பிலாசபி எல்லாம் சொல்றீங்க சசிகுமார் சார் ஒரு டைலாக் சொல்லிருப்பாருல்ல பின்னாடி இருந்து இவருதான் எமோஷன் ஆவார்னு பார்த்தேன் இதுவே தப்பா இருக்குது பொண்ண லவ் பண்ற மாதிரி வருதுன்னு நினைச்சேன் பட் ஆனா அதை விட பெரிய குண்டு கூட கூட ஃப்ரெண்டு துரோகம் பண்ற மாதிரி ஒண்ணு வச்சீங்கல்ல கேள்வி திரும்பி கேளுங்க சார் ஃபர்ஸ்ட் கேட்டிங்க கேளுங்க இல்ல கள்ளக்காதல் தானா சார் காதல் எது சார் நல்ல காதல் கள்ளக்காதல் எல்லாமே காதல் தானே அதெல்லாம் வரையுதா பட் அது சரியா தப்பான்றது அவங்க அவங்களோட அதுக்குன்னு கள்ளக்காதல் ஆதரிக்கிறேன் அப்படி சார் அறிக்கை துரோகம் பண்ணாவே அது கள்ளக்காதல் கிடக்குதானே சார் அது வருத்தம் அப்புறம் எப்படி சார் அது நல்ல காதல் எல்லாமே சொல்ல முடியும் அந்த ரெண்டு பேருக்கு அது நல்ல காதல் தானே தான் அது கள்ளக்காதல் அவங்க ரெண்டு பேருக்கு அது நல்ல காதல் தானே அதே அதே போல இப்ப இருக்கிற ஜென்ரேஷனையும் கொச்சையா தான் சொல்ல வரீங்க எந்த அந்த பொண்ணு வந்து ஆல்ரெடி பாய் செக்ஸ் வச்சுக்கலாமா பொண்ணு வரும்போது அந்த அந்த பொண்ணு ஏன் கேக்குது அந்த வந்தவர் என்ன சொல்றாரு பொண்ணுங்களுக்கெல்லாம் முடிவு வளர்க்க தான் தெரியும் முடிவெடுக்க எங்க தெரியும் அப்படின்னு கேக்குறாரு என் பையன் நான் சொல்றத தட்டி தட்ட மாட்டான் உன் பொண்ணுகிட்ட என்ன கேட்டுக்கிட்டு நீ கல்யாணம் பண்ணி அப்படின்னு சொல்றாரு அவரு மேல இருக்கிற கோவத்தெல்லாம் அந்த பொண்ணு அப்படி பேசுறா அது எப்படி சார் நீங்க அதுக்கு எக்ஸ்ட்ரா டைலாக் கொடுத்தீங்களோ அப்படின்னு சொல்ற ஸ்டோரின்னு ஒன்னு வந்ததுல அதுல இப்ப லேட்டஸ்டா வரும்போது அதுல பாட்டி சொல்லுவாங்க பாட்டி போய் நீ இது பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ இதில் வந்து இந்த பொண்ணு டேரெக்டாக அப்பா உக்காந்துட்டு இருக்கும் போதே கேட்குது இவ்வளோ தெரியுமா நம்ம தமிழ்நாட்டு பொண்ணுங்கள் அப்படி கேட்க முடியுமா கேட்குறாங்களா அப்படின்ற மாதிரி தோணுது கரெக்ட் இவங்க கேட்டதுக்கு தானே தமிழாமே சார் வந்து கிளைமேக்ஸில் பதிலடி கொடுக்குறாரு இதுதான் கிளைமேக்ஸ் அப்படின்னு முடிச்சிருந்தேன்னா நீங்கள் சொல்றது கரெக்ட் அதுக்கப்புறம் சார் வந்து பேசுறாருல்ல நீ சொன்னது தப்பு அப்படின்ட்டு அவர் ஏன் பேசுறாருன்னா சில பேருக்கு சொல்ற விதத்தை சில விஷயத்த சொல்ற விதத்தில் தான் புரியும் அதே அதுவே நீ தானமா சொன்ன அப்படின்ற மாதிரி சொல்றாருல்ல அஸ்வின் அஸ்வின் ப்ரோ நீங்க அண்ணன் கேட்கும் போது அசால்ட்டா சொல்லிட்டீங்க ஜாலியான பட் ஆனா அந்த டைலாக் உங்களுக்கு எவ்வளவு அளவுக்கு ஆழமா உங்களை காலி பண்ணுச்சு உங்களுக்கு தெரியும் குத்துச்சுன்னு தெரியும் பட் அந்த டைலாக்கே ஃபர்ஸ்ட் நீங்க அவர் போன் பண்ணும்போது ஹாஸ்பாட்டா அது அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னீங்க பட் உங்க நடிக்க வைக்கும்போது இந்த டைலாக் அம்மா சொல்ல போறான் அப்படின்னும் போது என்ன தோணுச்சுன்னு தான் கேட்கறோம் அதே போல இப்போ நீங்க கதையெல்லாம் எல்லாம் போது தூங்குறீங்களா இல்ல முடிச்சுக்கிட்டீங்களா ஒரே ஒரு பதில் சொல்லுவீங்களா சொல்லுங்க நான் வந்து நாப்பதுங்கிறது ஜென்ரலா நான் சொன்ன ஒரு நம்பர் அதுக்கு மேலயும் கேட்டிருக்கலாம் அது கம்மியும் கேட்டிருக்கலாம் இன்னைக்கு நீங்க எவ்வளோ கதை கேட்டாலும் நீங்க தூங்காம இருந்திருப்பீங்களா நீங்க படத்துலயே நான் பாக்குறேன் தேட்டர் அத்தனை பேர் தூங்குறாங்க நாங்கள் யாரையும் புண்படுத்துருக்கா நான் பேசுனது கிடையாது நான் தெளிவாகவும் நான் அதுக்கான ஒரு ஒரு வீடியோ நான் கொடுத்துட்டேன் நீங்க திரும்ப அத இப்போ இந்த இதுல வந்து படத்துக்கு வரும்போது நீங்க திரும்ப அத பத்தி கேக்குறீங்கன்னா நீங்க தான் என்ன குத்த பாத்துட்டே இருக்கீங்க குத்தல நாங்க நீங்க எடுத்துக்கிட்ட விதம் இப்போ அந்த டயலாக்கே உங்களுக்கு கரங்க அவ்ளோ போல்டா நீங்க நடிச்சிருக்கீங்க இப்போ நீங்க முழிச்சிட்டீங்களா இப்போ நடிக்கிறதுக்கான முன்னேற்றம் வந்துட்டே இருக்கீங்களான்ற சார் நான் உண்மையே நான் வந்து நான் ஒரு ப்ராப்பர் ஆக்டர் நான் சொல்ல மாட்டேன் நான் கத்துக்கிட்டே தான் இருக்கேன் நீங்க நான் விக்னேஷ் கார்த்திக் கிட்ட அவர்கிட்ட நான் நடிக்க கத்துக்கிட்டேன் நான் வர்க் பண்ற ஓவர் டைரக்டர் நான் கத்துக்கிட்டே தான் இருக்கேன் அது ஒரு என்லெஸ் process ஓகே ஐ அம் ட்ரைங் டு பீ எ பெட்டர் ஆக்டர் கூல் விக்னேஷ் உங்களுக்கு

ஆனா அஸ்வின் பத்தி கண்டிப்பா நான் இந்த படம் பண்றதுக்கு முன்னாடி வந்து நிறைய பேர் வந்து இவரை பத்தி பண்ணுமா அப்படிலாம் சொன்னாங்க ஆக்சுவலி நிறைய பேர் அதான் லென்தா போயிடும் சக்சஸ் மீட்னு நடந்ததுன்னா அதுல லென்த்தா சொல்றேன் நீங்க நினைக்கிற மாதிரி அவர் கிடையாது ஒரு டோட்டலா வேற மாதிரி உண்மையாவே சார் நீங்க தானு சாருக்கு வந்து நன்றி சொன்னீங்க பெரிய வந்து ரிலீஸ் ஆகி ரிலீஸ் ஆகலை அப்படின்னு அது ஓகே தியேட்டர் கிடைக்கல ஆனா தான் ஒரு படம் இருக்கு அதை ஏதாவது மங்காத்தாவ தான் நல்லா வந்திருக்கும் பட் ஆனா மங்காத்தா வந்து முன்னாடியே டேட் போட்டாங்க நாங்க கேட்க முடியாது நாங்க வரலான்னு தான் அவ தெரிய டேட் போட்டாங்கறதுனால அவங்க கிட்ட கேட்டோம் அடுத்த படத்துல ரெண்டு ரசிகர்களையும் திட்டுவீங்கன்னு நினைக்கிறான் நாங்க எந்த ரசிகர்களை ரசிகர்கள் நீங்க நினைக்கிறீங்கன்னு தெரியல பெரிய ஹீரோ தான் நாங்க சும்மா கற்பனையா நினைச்சுருக்கோம் சார் ஒரே விஷயம் ஆக்சுவலா மங்காத்தா தெரிவி ரெண்டவனால நல்லா இருக்கு நான் ஃபீல் பண்ணேன் அது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்

சார் நடிகர்கள் வந்து தலைவர்களா மாறிட்டு இருக்காங்க ரசிகர்கள் தொண்டர்களா மாறிட்டு இருக்கு இந்த காலகட்டத்துல இந்த படம் வந்து இப்ப அரசியல் ஏதாச்சும் தாக்கத்தை ஏற்படுத்தும் நினைக்கிறீங்களா அது படம் ரிலீஸ் அப்புறம் தான் தெரியும் தெரியலையே தாக்கத்தை ஏற்படுத்துமா படுத்தாதான்றது எனக்கு தெரியாது எனக்கு ஒரு கருத்து இருந்தது அந்த கருத்தை அந்த படம் மூலமா சொல்லிட்டு இந்த இந்த கதைக்கு பர்டிகுலரா அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டோரிக்கு மட்டுமே வந்து நிறைய சம்பவங்கள் உங்களை ஏதாச்சும் பாதிச்சுதா இந்த கரூர் சம்பவம் மாதிரி ஏதாவது இல்ல சார் நாங்க இந்த கதையை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மேவா ஜூனா மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேவோ ஜூனோ ஷூட் பண்ணிட்டோம் கதையை டுவெண்ட்டி ஃபோர் நான் சொல்றது போன வருஷம் எங்ககிட்ட ஃபுட்டேஜும் இருக்கு அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேட் முத கொண்டு ரஷ்ல பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம் ஸோ அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை என் கதை எழுதுனது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எப்பயோ எழுதி ரெஜிஸ்டர்லாம் பண்ணியாச்சு ஸோ அதனால அதுக்கும் இருக்கு என்னோட வந்து லெஸ்பியன் ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷுவலாக தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பீங்க ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்க ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ரிலேஷன் ஸ்டார்ட் பண்றப்ப தான் வந்து பாத்தீங்கன்னா அது எனக்கு இன்ட்ரஸ்ட் இல்ல லெஸ்பியனா வருது அப்படினு வருது சோ லெஸ்பியன் வந்து வெறும் செக்ஸ் மட்டும் தான் டிமாண்ட் பண்ணுது அப்படிங்க நினைக்கிறேன் அவ்வளவு டீடைல் எல்லாம் சொல்லவே இல்ல சார் அந்த இடத்துல எனக்கு ஒரு 5 10 நிமிஷம் தான் இருந்தது அதுக்குள்ள அதை எப்படி சொல்ல முடியுமோ அப்படி சொல்ல ட்ரை பண்ணேன் சோ